அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். இந்த நாளிலும் நீர் என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, சாலமோன் உம்மிடத்தில் ஞானத்தை கேட்கும்போது அவன் கேட்ட ஞானத்தையும் அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்த தேவனே, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் உம்மிடத்தில் கேட்கிற யாவருக்கும் சம்பூர்ணமாக கொடுப்பவர் நீரல்லவோ தகப்பனே. இன்றைய நாளிலும் என்னை ஞானத்தினால் நிரப்பும். நான் ஞானத்தில் குறைவுபட்டு காணப்படுகிறேன். என்னை உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் தகப்பனே. என் தொழிலில், என் படிப்பில், நான் வேலை செய்யும் ஸ்தலத்தில் ஞானமாய் நடந்து கொள்ள எனக்கு உதவி செய்தருளும். நான் உம்மை போல ஞானத்திலும் புத்தியிலும் அறிவிலும் அதிகதிகமாய் விருத்தியடைய நீர் எனக்கு கிருபை செய்தருளும். இன்றைய நாளிலும் நீர் எங்களுக்கு நிழலாக எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய கிரியைகளை என்னுடைய வாழ்வில் நீர் வெளிப்படுத்தும்படியாக என்னை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன் அப்பா. எனக்காக திறந்த வாசலை ஏற்படுத்தியிருக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. எனக்கு ஜீவனை தந்து உடல் சுகம் தந்து எனது பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி உம்முடைய பலத்தினாலே என்னை இடைக்கட்டி கிருபையாய் இந்நாள் வரை நடத்தி வருகிற உம்முடைய மகா பெரிய தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஒருபோதும் கைவிடாத தகப்பன் நீர் மோசேயோடு இருந்தது போல என்னோடு கூட இருந்து என்னை எல்லாவித வாதைகளிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் என்னை விடுவித்து கானான் என்னும் ஆசீர்வாதங்களை தருகிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. என்னை தகுதிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய கிருபையினால் இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். உமது சமூகத்தை அதிகமாய் தேடக்கூடிய வாஞ்சையையும் விருப்பத்தையும் என் இருதயத்தில் தாரும் தகப்பனே. அனுதினமும் உம்முடைய பிரசன்னத்தில் நிறைந்து ஜெபிக்கவும் உம்மோடு நெருங்கி பேசவும் எனக்கு கிருபை செய்தருளும். உம்மோடு அதிகமாக நேரம் செலவிடவும் உம்மை பற்றின எண்ணங்கள் மட்டும் எனக்குள் இருக்கும்படியாகவும் உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. நான் அறியாமலும் தெரியாமலும் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் என்னை மன்னியும். உம்முடைய இரத்தத்தினால் கழுவி என்னை சுத்திகரியும் தகப்பனே. இந்த காலை முதல் இரவு வரையிலும் என்னையும் என் குடும்பத்தையும் நீர் பாதுகாக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை போல ஒவ்வொரு நாளையும் நீர் நடத்தும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, என் கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்து என் விண்ணப்பத்திற்கு பதில் தாரும்.
ஒவ்வொரு நாளும் நான் உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிற காரியத்தில் உம்முடைய பதிலுக்காக நெடுநாட்களாக காத்திருக்கிறேன் தகப்பனே. உமக்கு சித்தமானதை எனக்கு நிறைவேற்றி தாரும். உன் மன விருப்பத்தின்படியே உனக்கு நிறைவேற்றுவேன் என்று எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீரே, எனக்கு நிறைவேற்றி தாரும். ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. என்னுடைய வாழ்விலும் நீர் அற்புதங்களை செய்யுங்கப்பா. என்னை மறவாமல் என்மேல் நினைவாக இருக்கிற தேவன் நீர் அல்லவோ. இன்று நான் இப்பொழுது ஜெபிக்கின்ற வேளையில் நான் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்ட காரியத்தை நீர் நிறைவேற்றி உம்முடைய வல்லமையை என் வாழ்வில் வெளிப்படுத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.